குருவே சரணம், குருவே சரணம், குரு திருவடிகள் சரணம், அகத்திய பெருமான் திருவடி சரணம். உச்சியில் ஒரு விதமான ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அது இருந்ததுக்கப்புறம் முதுகு, இந்த புடவி, தலை எல்லாம் வலி கொடுக்கு.
வழியாக ஏறுத ஆற்றல்
ஏறவும் செய்து வலி இருக்குது அந்த சமயத்தில். அது எதனால் ஐயா திரு ஐயாட்ட கேட்டு.
இப்போ இன்னைக்கு
நிறைய
தவம் இருக்குல்ல.
இப்போ அங்கே இருக்கும்போது, சேரில் இருக்கும்போதே, தவம் இருக்கும்போது இருந்து இங்கே இருக்கும்போது.
ம்.
இறை சபையில் தொடர்பாளனாக சீடனாக சபை நாடி வந்து அமர்ந்து நல்லாசிகள் பெற்று இடைக்காலங்களில் சபையினுடைய சித்தனுடைய தொடர்பிலிருந்து சற்று விலகி இருந்த பொழுதும் அச்சுவடு மாறா நிலையில் சபை நாடி வந்து அமர்ந்து நல்நிலையாய் ஆசி பெற்று ஆகமங்கள் நிறைவேற்றுகின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஏற்றம் கொண்ட சபைதனில் நடைபெறுகின்ற பூஜை நெய்வேத்திய நிகழ்வுகளில் தவ நிகழ்வுகளில் ஏற்படுகின்ற அத்தகைய உடல் அதிர்வு நிலை, தன்னுடைய முதுகு தண்டுவடமதிலிருந்து எழுகின்ற பேராற்றல் சிரசில் சென்றமர்ந்து அது ஒரு உணர இயலா நிலையில், உணரத் தெரியா நிலையில், உணர்வதை கூறா நிலையில், கூற இயலா நிலையில் அது ரணம் போன்ற நிலை ஏற்படுகின்றது என்று உரைக்கின்ற சீடனை அகத்தியன் கூறுகின்றோம். அற்புதமாக அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எழுகின்ற தவக்குண்டலினி பேராற்றல் மேல் எழுகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பேராற்றல் சிரசில் வந்து அமர்கின்ற பொழுது உமது சிந்தைக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகள், பாக்கியங்கள், அதனை இனிவரும் காலங்களில் அவ்வாறு ரணம் போன்ற உணர்வு ஏற்படுகின்ற பொழுது இல்லமதில் அமர்ந்த பொழுதும் ஒரு காகிதத்தில் எழுத அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உள்ளிருந்து வருகின்ற எத்தகைய வார்த்தையாக இருந்த பொழுதும் அவ்வார்த்தை இதனை காகிதத்தில் எழுகி பழக அகத்தியன் ஆணையிடுகின்றோம். இனிவரும் காலத்தில் தன் இல்லமதில் நீராடுகின்ற பொழுது, இறுதியாக நீராடி முடிக்கின்ற பொழுது மூன்று குவளை நீரில் மூன்று குவளை நீரில் மஞ்சள் நீர் தெளித்து அற்புதமாக அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் உமது குலதெய்வ நாமத்தினையும் நினைந்து அம்மூன்று குவளையை உமது சிரசில் மஞ்சள் நீர் சிறிதளவு கலந்து மஞ்சள் நீர் தெளித்து மூன்று குவளையை சிரசில் இட்ட இட்ட பின்பு ஒரு வெறும் நீர் ஊற்றக்கூடாது என்று அகத்தியன் ஆணையிடுகின்றோம். அற்புதமாக அதிலிருந்து தொடர்ச்சியாக நீர் நீராடுகின்ற காலங்களில் எல்லாம் அவ்வாறு நீராடுகின்ற பொழுது அது ரணம் போன்ற நிலையில்லாது ஆதிசிவ சூட்சம நூலினுடைய அற்புதமான உணர்வு நிலைக்குள் இருக்கும் ஆசியாக வெளிவரும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கரமதிலிருந்து எழுதுகின்ற வார்த்தைகளை, வந்த வார்த்தைகளை அகத்தியனிடம் உச்சரிக்குமாறும் சிவமகா வாழைச்சித்தனிடம் உச்சரிக்குமாறும் அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.